இனிய தமிழ் அமுது நேயர்களுக்கு இனிய மதிய வணக்கங்கள். இன்றைய நம்முடைய தலைப்பு இந்தி போராட்டம். நாங்கள் எல்லாம் உயர்நிலைப் பள்ளியிலே 6வது 7வது படித்து கொண்டிருக்கிற காலத்திலே தமிழகம் எங்கும் இந்தி போராட்டம், இந்தி எதிர்ப்பு போராட்டம், பல இடங்களிலே துப்பாக்கி சூடு, மாணவர்களெல்லாம் உணர்ச்சி மிகுந்து போராட்டத்தில் இறங்கிய ஒரு நேரம். எங்கள் உயர்நிலைப் பள்ளியிலும் அதே நிலையிலே இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. அன்றைய தினம் பள்ளியிலிருந்து எல்லோரையும் வெளியே வர வேண்டும் என்று மாணவர்களை தலைவர்கள் அழைத்தனர். அந்த நேரத்திலே எல்லா மாணவர்களும் வெளியே வந்த பொழுது நாங்களும் வெளியே வந்தோம். எங்களுடைய ஊரிலே எங்களுடைய வீட்டிலே தான் தபால் அலுவலகம், அஞ்சல் அலுவலகம் இருந்தது. அது உயர்நிலைப்பள்ளியிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. பள்ளியிலிருந்து 500-600 மாணவர்கள் இந்தி ஒழிக என்று கோஷம் போட்டுக்கொண்டு ஊர்வலமாக வந்தனர். எங்களுடைய வீட்டிலே இருந்த அலுவலகத்திற்கு, அஞ்சல் அலுவலகத்திற்கு வந்த பின்னர் என்னை சிறுவனாக இருந்த என்னை தூக்கி ஒரு பிரஷை கொடுத்து அதை மையிலே தோய்த்து அந்த இந்தி எழுத்தை டாக்கர், அதாவது தபால் அலுவலகம் என்று இருப்பதை அழிக்கச் சொன்னார்கள். என்னை தூக்கி கொண்டார்கள். 4 பேர் செய்து தூக்கி கொண்டார்கள். நான் அந்த கையில் இருக்கிற பிரஷை எடுத்து அந்த இந்தியில் எழுதியிருக்கிற இடத்துல அந்த டாக்கர் போஸ்ட் ஆஃபீஸ் என்பதை அழித்தேன். பக்கத்திலே அனுமதி இல்லாமல் வரக்கூடாது என்றிருந்தது. அந்த அனாமானாக என்றிருந்தது. அதையும் அழித்தேன். அதற்கு பின்னாலே அங்கே இருந்த ஒருவர் ஒரு டயரை கொளுத்தி என் கையிலே கொடுத்தார். 3 கிலோமீட்டர் உணர்ச்சி வசப்பட்டிருந்த நான் அந்த டயர் கொளுத்தி கையில் கொடுத்தவன் அவர் சொன்னார், எடுத்து இந்த வீட்டின் மீது எரி என்றார். நான் எடுக்க அந்த டயரை வாங்கி அந்த வீட்டின் மேலே எரியது முற்பட்ட பொழுது என் பின்னாலே இருந்த எனது பக்கத்து வீட்டுக்காரர் என் முதுகிலே தொட்டார். என்னவென்று திரும்பி பார்த்தால் அவர் சொன்னார், தம்பி பாலு, இது உங்கள் வீடு, உங்கள் வீட்டு மேலேயா டயர் எரித்து வீசுகிறாய்? உள்ளே உன்னுடைய தகப்பனார் இருக்கிறார், அம்மா இருக்கிறாள், உன்னுடைய தம்பி இருக்கிறார், உன்னுடைய சகோதரி இருக்கிறார்கள், நீ என்ன வேலையை செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அப்பொழுதுதான் உணர்ச்சி வசப்பட்டிருந்த எனக்கு 3 கிலோமீட்டர் அங்கிருந்து சத்தம் போட்டு கொண்டு வந்திருந்த நாங்கள் அந்த நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு அந்த டயரை, எரிந்த டயரை எடுத்து வீச முற்பட்ட பொழுதுதான் என்னுடைய அறிவு அந்த இடத்துல வேலை செய்தது. அதற்கு முன்னர் வரை உணர்ச்சி பொங்கு இருந்த நான் அப்பொழுதுதான் என் அறிவு வேலை செய்தது. உங்களுடைய வீட்டின் மேலே தான் நான் எரிகிறேன் என்பதை பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லி நான் அதை புரிந்து கொண்ட பொழுது எனக்கே மனதில் ஒரு பெரிய ஒரு சோதனை ஏற்பட்டது. எந்த அறிவு மயங்கிய ஒரு நேரத்திலே எனது சொந்த வீட்டின் மேலே, என்னுடைய தகப்பனாரும் தாயும் இருக்கிற வீட்டின் மேலே ஒரு டயரை வீசி எறிந்தால் வீடு எப்படி எரிந்து நாசமாகும் அல்லவா? இதை கூட தெரியாமல் நான் நடந்து விட்டேன் என்று அறிந்து நான் மிகவும் வேதனைப்பட்டேன், துயரப்பட்டேன்.
அந்த நேரத்திலே இருந்த ஒரு உணர்ச்சி வேகம் அவ்வாறு செய்ய தூண்டியது. அதை இந்த நேரத்தில் நினைத்தாலும் நான் மிகுந்த வெட்கப்படுகிறேன் என்பதை சொல்லி, இந்த நேரத்தில் உணர்ச்சி வசப்படக்கூடாது, அறிவு வேலை செய்ய வேண்டும் என்பதை மட்டும் தெரிவித்து நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.